சுட சுட வயல் நண்டு பெப்பர் ஃப்ரை, அது கூட இடித்து வச்ச வயல் நண்டு ரசம் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. அதோட ரெசிபி தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதுக்கு முதல்ல கருப்பு கவுனி அரிசி கஞ்சி கூட என்னோடய சேனலில் இருக்குது, அதையும் போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ நாம் நண்டை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த நண்டு உயிரோட தாங்க கொடுப்பாங்க உங்களுக்கு. அதை நம்ம வந்து எப்படி எடுத்து க்ளீன் பண்ணணும்னா, அதோட கொடுக்க ஃபஸ்ட்டு பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு அதோட மேல் தலை கண்ணு பக்கம் இருக்கு இல்லையா, அதை பிடிச்சி இந்த மாதிரி இழுத்திங்கன்னா மேல் ஓடு வந்துடும். அதுக்கப்புறமா அந்த நண்டை திருப்பிட்டு இந்த நடு பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே வேஸ்ட்டு தான். பேக் சைடோட இழுத்திங்கன்னா சாப்பிட்ட கழிவு எல்லாமே வந்துடும். அவ்வளோதாங்க, நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. ஆனால் இதுக்கு மேலே பஞ்சு மாதிரி இருக்கு இல்லையா பார்ட்டு, அது எல்லாத்தையுமே கையால் பிச்சு எடுத்துடணுங்க. அப்புறம் நண்டு நல்லாவே க்ளீன் ஆகிடும். மேலே இருக்கிற பஞ்சு எல்லாத்தையுமே பிச்சதுக்கு அப்புறமா அது கண்ணுக்கு மேலே இருக்கும் இல்லையா ரெண்டு முள் மாதிரி, அதையும் எடுத்துருங்க. இந்த ஸ்டேஜில் நண்டு வந்து பாதி செத்துரும், அதனால் கையில் கொட்டாது. அவ்வளோதான், நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெடி ஆகிடும். இப்போ நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். இது கூட பிரியாணி எல்லாம் நீங்கள் பட்டை கிராம்பு ஏலக்காய் கூட சேர்த்துக்கிறலாம். மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டே ரெண்டு வெங்காயம் அதை எடுத்து சேர்த்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லாவே வதக்கி வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். இது கூட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நண்டோட கவுச்சி ஸ்மெல் தெரியாமல் இருக்கணுன்றதுக்காக. அதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், இது ரெண்டையுமே சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் தக்காளி பொடியாக கட் பண்ணி அரை தக்காளி சேர்த்துக்கிறேன், மிச்ச தக்காளி அரைச்சி ஊற்றிக்கிடலாம். இது கூட தாராளமாக பெப்பர் கணக்கு பார்க்காம சேருங்க. ரசம்னா பெருங்காயம் இல்லாமலா, நான் கட்டி பெருங்காயம் சேர்க்குறேன், உங்களுக்கு வேணால் தூள் பெருங்காயம் கூட சேர்த்துக்கிடலாம். இது கூட க்ளீன் வெச் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா நண்டு, எல்லாத்தையுமே இடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதோட சாறு எல்லாமே ரசத்தில் கொதிக்கும் போது நல்லா இறங்கி வரும். இதோ பாருங்கள், இந்த அளவுக்கு இடித்து வச்ச நண்டை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவில் சேர்த்து இப்போ தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மல்லி இலை புதினா இலையை கிள்ளி அது மேலே சேர்த்துக்கோங்க. இதோட சேர்த்து லைட்டாக வதக்கும் போது நல்லாவே டேஸ்ட் இருக்கும். இதுக்கு வெங்காயம் வந்து நம்ம அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த நண்டு மெயினாகவே வந்து சளி அறுக்கதாங்க யூஸ் பண்ணுது. ஸோ நார்மலாக இருக்கிற கடல் நண்டை விட இந்த கொல்லிவலி நண்டில் நீங்கள் ரசம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லது. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நாங்கள் நாலு பேருக்கு செய்கிறதுனால தாராளமாகவே தண்ணி ஊற்றிக்கிறோம். இதோ பாருங்கள், நண்டு இந்த அளவுக்கு இருக்குது. கடல் நண்டு மாதிரி இதை கடித்து நல்லா கிள்ளி சாப்பிட முடியாது, அதனால தான் நசுக்கி சேர்த்துக்கிறேன். ரெண்டு நிமிஷத்தில் வந்து இந்த அளவுக்கு லைட்டாக நுரைக்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ரெண்டு தக்காளியை வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் சேர்க்கறதுனால தக்காளியோட பச்சை வாசனைலாம் வந்து ஒன்றுமே தெரியாது, பயப்படாமல் தாராளமாக சேர்த்துக்கிடலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பத்தே நிமிஷத்தில் நண்டு நல்லா வெந்து வந்துடும். எண்ணெய் இந்த அளவுக்கு திரிஞ்சதுக்கப்புறமா எடுத்து பார்த்தீங்கன்னா மணக்க மணக்க சூப்பரான வயல் nandu rasam ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் வெறும் வாயிலே குடிக்கலாம்.
இல்லைனா வந்து சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டான நண்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்படியே என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.